நீங்கள் எப்போது முதல் மது அருந்த தொடங்கினீர்கள்? அதை நிறுத்த addictionkiller எப்படி உதவியது?
எங்கள் அப்பா சாராயம் குடிச்சிக்கிட்டு இருந்தார். அதை பார்த்து பார்த்து நானும் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். குடிச்சு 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 இருபத்தி மூணு வருஷமாக குடிச்சு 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 என் வவுத்துல புறைய நுரையீரல் கராபாகி போச்சு, கெட்டு போச்சு. அதுக்கு பின்னாடி addictionkiller யாரு பார்த்தேன். அதை வந்த பிற்பாடு வாங்கி சாப்பிட்டு உடம்பு இப்போ நல்லா இருக்குது. இப்போ எங்கள் எங்கள் வீட்டில் சம்சாரத்துக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ நல்ல ஒரு அப்பா ஒரு வீட்டுக்காரராக நல்லா இருக்கிறேன். ஆறு மாசமா அது addictionkiller சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ நல்லா இருக்கிறேன். அதனால் அடிஷன் கில்லருக்கு நன்றி.
உங்கள் குடும்பம் சீரழியுது, அதனால உங்கள் உடலும் பாதிக்கப்படுது. இந்த addictionkiller வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து பவுடராம் இருக்கு, இன்னும் லிக்விடா இருக்குது. நீங்க குடும்பத்தோட ரொம்ப நாள் சந்தோஷம் வாழலாம். ஒரு தடவை வாங்கி பயன் பெறுங்க. இந்த குடிப்பழத்துக்கு மது பழத்துக்கு அடிமையானவைய ஏன் குடிக்கிறாங்க, எது குடிக்கிறாங்கன்னு தெரியறது இல்லை. முதல்ல பார்த்தா ஆரம்ப காலத்தில் நண்பர்களோடு சேர்ந்து சின்ன விசேஷன்னு வாங்கி அடிக்கிறாங்க. அப்புறம் கல்யாணம், காட்சி, சீரு, நல்லது கெட்டது, இறப்பு எல்லாத்துக்கும் அடிக்கிறாங்க. எதுக்காக அடிக்கிறாங்க அவனுக்கே தெரியறது இல்லை. டெய்லி தூங்கி எழுந்தா வேலை செய்யறானா இல்லையா, சாயங்காலமானா இவனை கூப்பிட அவனை கூப்பிட அடிக்க போயிடுறா. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் சீரழியுது, இதனால உங்கள் உடலும் பாதிக்கப்படுது. பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டு போச்சுங்கிற, காது வலிங்கிற, பார்த்தா நெஞ்சு வலிங்கிற, இதனால அட்டாக் வந்துட்டு போயிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் சிறந்த தீர்வு தான் இந்த addictionkiller. இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு காலம் போக போக அந்த ஞாபகமே உங்களுக்கு வராது. வாழ்க்கையில் ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். இதனால உங்கள் குடும்பமே நிம்மதியாக இருக்குது. இந்த addictionkiller வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பவுடராம் இருக்குது, இன்னும் லிக்விடாக இருக்குது. பவுடராக இருக்கிறத வந்து அவங்க சாப்பிட்ற உணவகத்தில் அவங்களுக்கு தெரியாமையே நீங்கள் கொடுக்கலாம். அந்த லிக்விடாக இருக்கிறத அதே மாதிரி டீ, காப்பி, பால், இதர ஜூஸ் வகையில் கலந்து கொடுக்கலாம். இதை நீங்கள் நாளடைவில் கொடுத்துட்டு வரப்போது அவங்களுக்கு சில நாட்கள்லேயே மாற்றம் ஏற்பட்டு நல்ல தீர்வை காணலாம். கொஞ்ச நாள்ல அவங்க சுத்தமாக மது பழக்கத்திலிருந்து ஒரு சில மாதங்கள்லேயே அவங்க சுத்தமாக மாறிடுவாங்க. இந்த addictionkiller வாங்கி நீ யூஸ் பண்ணுறதுனால உடம்புள்ள நச்சுத்தன்மை சுத்தமாக வெளியேற்றப்படுது, உங்கள் ரத்தம் சுத்தரிக்கப்படுது. நீங்கள் குடும்பத்தோட ரொம்ப நாள் சந்தோஷம் வாழலாம். ஒரு தடவை வாங்கி பயன் பெறுங்க. உடனே ஆர்டர் பண்ணுங்க. தன்னையும் மறந்து உலகத்தையும் மறந்து வாழ்க்கையும் மறந்து இருக்கிறதுக்கு இந்த அடிஷன் கில்லரால் கண்டிப்பாக குணப்படுத்த முடியும்.